மக்களவைத் தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கை நாளை நடைபெறவுள்ள நிலையில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள வாக்கு எண்ணும் மையங்களில் ஏற்பாடுகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. இதுகுறித்து திருச்சி, நெல்லை, சேலத்தில் இருந்து எமது செய்தியாளர்கள் வழங்கும் கூடுதல் விவரங்களை தற்போது கேட்கலாம். முதலாவதாக நெல்லையில் இருந்து எமது செய்தியாளர் செல்வராஜ் வழங்கும் விவரங்களை கேட்டு பெறலாம். செல்வராஜ், சொல்லுங்க, நாளை மக்களவைத் தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கை நடைபெறவுள்ள நிலையில் அங்கு முன்னேற்பாடு பணிகள் எந்த அளவுக்கு செய்யப்பட்டிருக்கு? குறிப்பாக பாதுகாப்பு ஏற்பாடுகள்லாம் எந்த அளவுக்கு நடைபெற்று வருகிறது?
நிச்சயமாக உமா, நாடு முழுவதும் ஏழு கட்ட பாராளுமன்ற தேர்தல் என்பது கடந்த ஜூன் ஒன்னாம் தேதி முடிவடைந்தது. இதைத் தொடர்ந்து முதல் கட்டமாக தமிழகம் முழுவதும் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி இந்த தேர்தல் என்பது நடைபெற்றது. இந்த தேர்தலில் வாக்குப்பதிவு என்பது நடைபெற்ற இடங்களில் வந்து அந்தந்த வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வந்து அந்தந்த பகுதியில் உள்ள வாக்குப்பதிவு என்னும் மையங்களில் வந்து வைக்கப்பட்டுள்ளன. அதன்படி Tirunelveli பாராளுமன்ற தொகுதி என்பது ஆறு சட்டமன்ற தொகுதியை வந்து உள்ள உள்ளடங்கியதாகும். Tirunelveli, பாளையங்கோட்டை, நாங்குநேரி, அம்பாசமுத்திரம், ராதாபுரம் ஆகியவை Tirunelveli சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்டும், தென்காசி மாவட்டத்தைச் சேர்ந்த ஆலங்குளம் ஆகிய ஆறு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்டது வந்து Tirunelveli பாராளுமன்ற தொகுதியாகும். இந்த Tirunelveli பாராளுமன்ற தொகுதியில் பதினாறு லட்சத்தி ஐம்பத்தி இரண்டாயிரம் வாக்காளர்கள் இங்கு உள்ளார்கள். கிட்டத்தட்ட அறுபத்தி மூணு சதவீதம் இந்த வாக்குப்பதிவு என்பது நடைபெற்றது. இந்த வாக்குப்பதிவின் போது வாக்குப்பதிவு இயந்திரங்கள் அனைத்தும் Tirunelveli பாளையங்கோட்டை ரெட்டியார்பட்டியில் உள்ள அரசு பொறியியல் கல்லூரியில் வந்து தனித்தனியாக ஆறு அறைகள் வந்து ஸ்ட்ராங் ரூம் அமைக்கப்பட்டு அந்த ஆறு அறைகளையும் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியில் வந்து வாக்குப்பதிவு இயந்திரங்கள் என்பது பாதுகாப்பாக வந்து வைக்கப்பட்டுள்ளன. மேலும் கிட்டத்தட்ட வந்து இந்த பகுதிக்கு வந்து மூன்று அடுக்கு பாதுகாப்பு என்பது போடப்பட்டுள்ளது. குறிப்பாக வந்து அரசு பொறியியல் கல்லூரிக்கு வரக்கூடிய இந்த பகுதி என்பது முதல் இதற்காக வைக்கப்பட்டுள்ள வாக்குப்பதிவு இயந்திரங்கள் பாதுகாப்பு வைக்கப்பட்டுள்ள இடங்களாக வைக்கின்றன. மூன்று மூன்றடுக்கு பாதுகாப்பு என்பது முதல் அடுக்காக தற்போது இந்த பகுதியில் வாசலில் அமைக்கப்பட்டுள்ளது. இரண்டாவது அடுக்காக அந்தந்த பகுதியில் உள்ள நுழைவாயில் அமைக்கப்பட்டுள்ளது. மூன்றாவது அடுக்கு என்பது துணை ராணுவ படையினரால் அங்கு உள்ள துப்பாக்கி ஏந்திய போலீசார் அந்த பாதுகாப்பு பணியில் வந்து அமர்த்தப்பட்டுள்ளார்கள். நாளை வாக்கு எண்ணும் மையங்களுக்கு வரக்கூடிய பகுதியில் வரக்கூடிய முகவர்களுக்கு ஏற்கனவே அடையாள அட்டை என்பது வழங்கப்பட்டுள்ளது. அவர்கள் மட்டும்தான் இந்த பகுதியில் வந்து அனுமதிக்கப்படுவார்கள். அவர்கள் வரும்போது இங்க் பேனா கொண்டு வரக்கூடாது என்பது ஏற்கனவே வந்து வலியுறுத்தப்பட்டுள்ளது. பேனாக்கள் மட்டும் கொண்டு வரப்பட்டு நேரடியாக இங்கு வந்து அவர்கள் நேரடியாக உள்ளே சென்று தங்களுக்கான அந்த வாக்கு ஏஜெண்டாக செல்லலாம். மேலும் இந்த பகுதியில் வந்து ஆயிரத்தி ஐநூறு போலீசார் தங்கள் பாதுகாப்பு பணியில் வந்து அமர்த்தப்பட்டுள்ளார்கள். ஏனென்றால் மூன்று அடுக்கு பாதுகாப்பு இருந்தாலும் கூட பாளையங்கோட்டை புதிய பேருந்து நிலையத்திலிருந்து வரக்கூடிய அனைத்து பேருந்துகளும் இந்த வழியாக இல்லாமல் மாற்று பாதையில் வந்து கொண்டு சென்று போவதற்கான நடவடிக்கைகளும் வந்து நெல்லை மாநகர காவல்துறை வந்து நடவடிக்கை வந்து மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மேலும் இங்கு பத்திரிகையாளர்களுக்கு என்று தனியாக ஒரு அறையும் அமைக்கப்பட்டுள்ளன. ஏனென்றால் பத்திரிகையாளர் வந்து முதல் முதலாக எட்டு மணியிலிருந்து எட்டு முப்பது மணி வரை தபால் ஓட்டுகள் வந்து எண்ணப்படும். அந்த ஓட்டுகள் செல்வதற்கு மட்டும்தான் அவர்களுக்கு புகைப்படக்காரர்களுக்கும் வீடியோகிராஃபர்களுக்கும் அனுமதி என்பது வழங்கப்படுவதாக மாவட்ட நிர்வாகமும் தேர்தல் நடத்தும் அலுவலருமான கார்த்திகேயன் தெரிவித்துள்ளார். தொடர்ந்து இந்த பகுதியில் வந்து ஒவ்வொரு அந்த வாக்கு எண்ணும் மையங்களுக்கும் வந்து பதினாலு மேசைகள் அமைக்கப்பட்டு இரு சில தொகுதியில் இருபத்தோரு ரவுண்டாகவும் சில இதில் இருபத்தி நாலாவது ரவுண்டாகவும் நடைபெறும் என கூறப்படுகிறது. ஏனென்றால் ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதியில் வந்து அதிகமான வாக்கு என்பது Tirunelveli பாராளுமன்ற தொகுதியில் வந்து பதிவாயிருந்ததன் காரணமாக அங்கு குறிப்பாக மூன்று அடுக்கு அந்த இருபத்தி நாலு ரவுண்ட் என்பது எண்ணப்படுவதாக கூறப்படுகின்றன. தொடர்ந்து இந்த பகுதிக்கு வரக்கூடிய ஒவ்வொருவருக்கும் பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் அனுமதிக்கப்படுகிறார்கள். மேலும் இந்த பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள ஆறு சட்டமன்ற தொகுதிகளுக்கும் தனித்தனியாக வாசல் என்பது இந்த முறைதான் முதல் முதலாக அமைக்கப்பட்டுள்ளது. இதற்கு முன்பு ஒரே வழியாக தான் ஆறு சட்டமன்ற தொகுதிக்கு செல்லக்கூடியவர்கள் ஒரே பாதையாக சென்ற போது தற்போது இந்த பகுதியில் வந்து Tirunelveli பாராளுமன்ற தொகுதிக்கு போகக்கூடிய ஆறு சட்டமன்ற தொகுதியை சேர்ந்தவர்கள் தனித்தனியாக தங்களுடைய வாக்குகள் எண்ணும் மையத்திற்கு செல்வதற்கு முகவர்களுக்கு தனியாக தங்களுடைய அந்த பாதை என்பது அமைக்கப்பட்டுள்ளது. அதே போல பத்திரிகையாளர்களுக்கும் தனியாக பாதை என்பது அமைக்கப்பட்டுள்ளது. என்றால் இந்த கூட்டத்தில் பத்திரிகையாளர் செல்ல வேண்டாம் என்று இந்த முறை பத்திரிகையாளர்களுக்கு மீடியா ரூம் என சொல்லக்கூடியது இந்த கல்லூரியில் முன்பாக அமைக்கப்படும். தற்போது இந்த கல்லூரியை விட்டு கிட்டத்தட்ட ஒரு முப்பது நிமிடம் ஆகக்கூடிய அந்த பகுதி கடைசியாக இருக்கக்கூடிய அந்த மீடியா ரூம் என்பது அமைக்கப்படுகின்றன. தொடர்ந்து இந்த பகுதியில் வந்து நாளை வாக்கு எண்ணும் மையத்திற்கான தயார் நிலை என்பது வைக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக காவல்துறை கையில் தொடர்ந்து தங்களுடைய பாதுகாப்பு பணியில் வந்து ஈடுபடுத்தப்பட்ட நிலையில் நாளைக்கு வாக்கு எண்ணும் மையத்திற்கான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளது. உமா.
செல்வராஜ், உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி.